இன்றைக்கி பார்த்தோம்னா எல்லா இடங்கள்லையும் ஆஃபர், தள்ளுபடி, இலவசம் இந்த மாதிரியான வார்த்தைகளை நம்ம நிறைய கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஏன் இலவசம் தரணும், ஏன் ஆஃபர் தரணும், இந்த மாதிரியான கேள்விகளை நமக்குள்ளே நோக்கி கேட்க ஆரம்பித்தோம்னா நம்ம பல இடங்களில் ஏமாறாமல் இருக்கலாம். நம்ம அமாவாசை குடும்பத்தோட ஒரு மிகப்பெரிய சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிட்டு எல்லா பொருட்களையும் வாங்கிட்டு வாசலில் வந்து பார்த்தா காரை காணோம். பதறி போய் பக்கத்தில் இருந்த காவல் நிலையத்தில் தகவல் கொடுக்குறாரு. அவங்களும் வந்து தேடி பார்க்குறாங்க, எங்கேயுமே காரை காணோம். திரும்ப சூப்பர் மார்க்கெட் வாசலுக்கே வந்த அமாவாசை திடீர்னு அங்கே கார் நிற்கிறத பார்த்து ஆச்சரியப்பட்டு போகிறார். அந்த காரோட ஸ்டேரிங் பக்கத்தில் ஒரு கடிதம் இருக்குது. அந்த கடிதத்தில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, தயவு செய்து என்னை மன்னிக்கவும், என்னுடைய மனைவிக்கு திடீர்னு பிரசவ வலி, அதனால் உங்களுடைய காரை எடுத்துக்கிட்டு போயிட்டேன், பிரசவம் சுகமாக முடிஞ்சிருச்சு, அதுக்கு நன்றி கடனாக இன்னைக்கு மாலை இளையராஜா கச்சேரிக்கு ரெண்டு டிக்கெட் வச்சுருக்கிறேன், நீங்கள் குடும்பத்தோட போய் சந்தோஷமாக பார்த்துட்டு வாங்க, தயவு செய்து இந்த தப்புக்கு என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்கிறார். அமாவாசையும் சந்தோஷமாக கார் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போகிறாரு. எல்லா பொருட்களையும் வீட்டில் வச்சுக்கிட்டு குடும்பத்தோட மறுபடியும் இளையராஜா கச்சேரிக்கு போய் சந்தோஷமாக பார்க்குறாரு. பார்த்துட்டு திரும்பி வந்து வீட்டை பார்த்தா வீடு முழுக்க முழுக்க ஒன்றுமே இல்லை, ஒரு பொருளும் இல்லை, எல்லா பொருளும் காணா போயிருக்கு. இப்போது அங்கேயும் வாசலில் ஒரு கடிதம் இருக்குது. அந்த கடிதத்தை எடுத்து படித்து பார்க்கும் பொழுது, என்னை மன்னிக்கவும், குழந்தை பிறந்துருச்சு இல்லையா, அதை படிக்க வைக்கணும், அதனால் உங்கள் வீட்டில் கொஞ்சம் நான் சுத்தம் பண்ண வேண்டியதாக போயிடுச்சு, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு ஒரு கடிதம் இருந்தது. இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, இலவசங்கள், ஆஃபர்கள், தள்ளுபடிகள் நிச்சயமாக நம்மளை வாழ வைக்க கிடையாது, நம்மளை சுரண்டி பிழைக்க அப்படிங்கிறத நம்ம உணர்ந்தோம்னா நாடும் வீடும்.